வெண்ணிலா கர்ப்பமானது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த விஷயத்த நம்ம காவேரி விஜய்கிட்ட தான் சொல்லணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வீட்லேயுமே போயிட்டு பார்த்தாங்க. ஆனால் இங்கே விஜய் வீட்டில் இல்லாதனால சரி கால் பண்ணியே விஷயத்த சொல்லுவோம்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. இந்த டைமில் நம்ம காவேரி விஷயத்த சொல்ல போகும் டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா வந்து எல்லாத்தையுமே வந்து சொதப்பி விட்டுட்டாங்க. யாருக்கெல்லாம் இது சுத்தமாக பிடிக்கல? வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வராமலே இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இந்த டைமில் வந்து நம்ம தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட என்னங்க சொல்ல, எப்படி விஜய் தான் பிரச்சனையை தேடி போகிறாரா இல்லை பிரச்சனை விஜயை தேடி வருதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. இங்கே ஒவ்வொரு டைமும் நம்ம காவேரி கிட்ட பேச நினைக்கும் போதெல்லாம் விஜய்க்கு எதுனாலும் வந்து வெண்ணிலாவினால ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம காவேரி விஜய்க்குள்ளே வந்து க்ரியேட் ஆகிடுது. இன்றைக்குமே ரொம்பவே இது இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான் நம்ம காவேரி வந்து நம்ம விஜய்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நினச்சது. அந்த டைமில் இங்கே வெண்ணிலா வந்து விஜய்கிட்ட வந்து பேசுனது, அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்தது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கே ஒரு மாதிரி கடுப்பாயிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோமோ இன்றைக்கான எபிசோடை பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா மனசுக்கே கஷ்டமாயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த சொல்ல போகிறதில்ல. ஆல்ரெடி வெண்ணிலா விஷயத்தில் அவங்க ரொம்பவே குழப்பத்தில் தான் இருந்தாங்க. எப்படா வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வரும், அவங்க மனசில் என்ன இருக்குது, விஜயை பற்றிய எண்ணம் என்ன இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா பேசினதை எல்லாத்தையுமே நம்ம காவேரி வந்து ஃபோனில் கேட்டுட்டாங்க. சரி விஜய்க்கு தெரியுது வெண்ணிலா வந்து பேசிகிட்டு இருக்குது எல்லாமே, சரி அந்த ஃபோன் காலையாச்சும் கட் பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அவங்க பேசுகிறத கேட்டுட்டு. இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த விஷயத்த நம்ம காவேரி விஜய்கிட்டையும் சொல்ல போகிறதில்ல, எங்கள் வீட்டில் மற்ற யாருக்கிட்டையுமே சொல்ல போகிறதில்ல. ஆனால் இதை ரொம்ப நாளுமே மறைச்சி வச்சுருக்க முடியாது. ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக வந்து இவங்களே மறைச்சி வச்சாலுமே வயிறு காட்டி கொடுத்துரும். அதனால் கொஞ்ச நாள் இப்படியே தான் மூவ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து வெளியே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து நம்ம காவேரி சீக்கிரமே விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும், அவர் சந்தோஷப்படுறத பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதுக்கு தான்ப்பா இந்த விஜய் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா விஷயத்தில் ஒரு முடிவெடுக்கணும், சீக்கிரம் போயிட்டு அவங்கள எங்கேயாச்சும் ஒரு இடத்துல விட்டுறணும். அதான் ஏதோ ஒரு மாமா ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, அவங்கக்கிட்டயாச்சும் போயிட்டு ஒப்படைச்சிடலாம். அப்போ தான் வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. பாவம் இதனால் இப்போ வந்து காவேரி தான் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. காவேரியுமே நம்ம விஜயை ஒரு சில இடங்களில் கஷ்டப்படுத்த தான் செய்கிறாங்க. அம்மா ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து விஜய் கூட வந்து அவங்க வரலை. விஜய் வந்து தன்னோட மனசில் வந்து முழுசாக காவேரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இங்கே காவேரிக்கிட்டேயுமே வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நம்ம காவேரி வந்து ஒரு முடிவு எடுக்கலை, எல்லாம் சாரதாம்மா வந்து கோவமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான்.
இங்கே விஜயை வந்து நம்ம வெண்ணிலா ரொம்பவே தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் வெண்ணிலாக்காக தான் விஜய் இருக்கிறாரு. இவ்வளோ நாள் வெண்ணிலாவை விஜய் தான் பார்த்துக்கிட்டாரு, ரொம்பவே காதல் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிட்டு விஜய்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. I love you அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுமே கட்டி பிடிக்கிறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம வெண்ணிலாவை ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரியும் எதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்னால் பேச முடியலை. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்தளவுக்கு வந்து காதலிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து சடனாக வந்து அவங்கள ரொம்பவும் அவாய்ட் பண்ண முடியாது. ஆனால் அவங்க அவரால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி ஹக் பண்ணவுமே அப்படி கொஞ்சம் அவங்கள வந்து விளக்குறாங்க. இப்போ சொல்லணும்னு நினைக்கிறாரு. விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆன விஷயத்தில் இந்த இடத்துல அவர் மென்ஷன் பண்ணணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வந்து கேட்குற ஒரு மனநிலைமையில இல்லை, அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனாலும் விஜய் இருந்துக்கிட்டு அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய் எடுக்கிறாங்க. அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வெண்ணிலா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே விஜய் வந்து பதறி போயிட்டு என்னாச்சு வெண்ணிலா, என்னாச்சு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வெண்ணிலாவை அப்படியே கைத்தாங்களா அவங்களோட ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இதை பற்றி போயிட்டு டாக்டர்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரை பார்க்குறதுக்காக போகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி சார் எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு வெண்ணிலாக்கு, இந்த டைமில் வந்து நான் வந்து எல்லா உண்மையும் சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல போகிற டைமில் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே வெண்ணிலா சடனாக மயங்கி விழுந்துட்டா தலையை பிடிச்சிக்கிட்டு. அந்த மாதிரி வந்து சொல்லவும் இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு விஜய் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, இப்போதைக்கு இந்த விஷயம் வந்து வெண்ணிலாவுக்கு தெரிய வேணாம், அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி வந்து மைண்ட் அப்செட் ஆகும், வந்த ஞாபகங்களும் திரும்ப போகிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது, உடனே நீங்கள் சொல்ல வேணாம் சரிங்களா, கொஞ்ச நாள் போகட்டும், இப்போ தானே அவங்களுக்கு பழைய ஞாபகம் வந்திருக்கு, நீங்கள் சடனாக சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதனால ப்ராப்ளம் வரும், இந்த மாதிரி மெமரிஸ் மறக்க வந்த மெமரிஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன் இதனால் அவங்க உயிருக்கே ஆபத்து கூட வரலாம், அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க எமோஷ்னல் ஆவாங்க இதை கேட்டுட்டு. ஏன்னா அந்தளவுக்கு உங்கள் மேலே வந்து அவங்க பாசம் வச்சுருக்குறாங்க. இப்போ கூட மற்ற யாருமே ஞாபகம் இல்லை, உங்களை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து முழுசாக ஞாபகம் இருக்குது, அதனால தான் நான் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நான் என் லைஃபே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் டாக்டர் இருக்குது, இதனால வந்து இப்போது நானும் என் ஒய்ஃபுமே பிரிஞ்சு தான் இருக்கிறோம், என் ஒய்ஃபோட ஃபேமிலிக்கு இப்போதைக்கு வெண்ணிலாவை பற்றி தான் பெரிய பயம், அந்த மாதிரி வந்து விஜய் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு. ஆனால் டாக்டர் இருந்துக்கிட்டு என்னோட முடிவு இதுதான் விஜய், ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் சொன்னால் நான் சொன்ன காரணங்கள் எல்லாமே வந்து நடக்கும் சரிங்களா, இதுக்கு மேலே வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் பண்ணுறத பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறத சொல்லிகிட்டே டாக்டராக இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு சரிங்க டாக்டர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அங்கேருந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே விஜய் இருந்துக்கிட்டு கிளம்புறாரு.
இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் வராரு. இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு, விஜய் இப்போ நீ என்னதான் முடிவெடுத்திருக்கிற, அதான் அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வந்துருச்சுல்ல, நீ வந்து அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வந்த கையோட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடு. முதல்ல உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காவேரி தான் உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அப்போ தான் அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அப்படியே அப்செட்டாக நிற்கிறாரு. அப்படியே தாத்தா சொல்கிறதுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா பதில் சொல்லாமல் இருக்கிறாரு. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, என்ன விஜய் அமைதியாக இருக்கிற, நான் சொல்கிறது உனக்கு வந்து கேட்டுச்சா, புரியுதா? முதல்ல போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லு, ஒன்று விடாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது இல்லை தாத்தா, இப்போ போயிட்டு நான் டாக்டர்கிட்ட தான் வந்து போயிட்டு வந்தேன், நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னேன். ஆனால் டாக்டர் இருந்துக்கிட்டு இப்போதைக்கு வந்து அந்த எதுவுமே வெண்ணிலா கிட்ட வந்து சொல்ல வேணாம், அவள் உயிருக்கே ஆபத்து வரலாம், பிரச்சனை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, சோ என்ன விஜய் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, இப்போ பாரு, இதனால வந்து உனக்கும் காவேரிக்கு தான் இன்னுமே வந்து பிரச்சனை வரும். சும்மானாலே காவேரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறா, அவளை வந்து நீ ரொம்பவே கஷ்டப்படுத்திட்ட, இன்னமும் வந்து நீ இப்படியே பண்ணிகிட்டு இருந்தனா என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, நான் என்ன தாத்தா பண்ணுறேன், நான் என்ன வேணும்னா பண்ணுறேன், எனக்கு சொல்லணும் தான் ஆசை, அவளுக்கு ஞாபகம் வந்த உடனே வந்து என்கிட்ட பேசும்போதே வந்து நான் சொல்ல தான் வந்து நினச்சேன், அதுக்குள்ளேயுமே வெண்ணிலா வந்து மயங்கிட்டா. இப்போ டாக்டர்கிட்டையுமே பேசினதுக்கப்புறம் வந்து டாக்டர் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள், நானே ஒரு இக்கட்டான நிலமையில தான் இருக்கிறேன், எனக்கு காவேரி தான் ரொம்ப முக்கியம். ஆனால் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வந்து நம்மளால் அவள் வாழ்க்கை போயிட்டு நிற்கிது, அவள் என்னை லவ் காதலிச்ச ஒரு காரணத்துக்காக அவளுக்கு வந்து ஃபேமிலி இல்லை, அவள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறா, இதுக்கு எல்லாமே நம்மளும் ஒரு காரணம் தானே தாத்தா, எப்படி அவளை வந்து நம்ம எதுனா என்ன வேணால் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கே விஜய் சொல்கிற காரணமும் தாத்தாக்கு கரெக்டாக தான் தோணுது. ஆனாலும் விஜய் எனக்கு என்னமோ வந்து மனசுக்கு சரியாக படலை, பாவம் இந்த காவேரி பொண்ணு அவள் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவா, எது நீ என்ன பண்ணுவியோ சீக்கிரமே வந்து இந்த பிரச்சனையை முடிக்க பாரு, நீ காவேரி கூட சந்தோஷமாக வாழணும், அதை நாங்கள் பார்க்கணும், அப்போ தான்ப்பா எங்களுக்குமே ரொம்பவே சந்தோஷம் மனசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி தாத்தா நான் பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்ச நாள் போகட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்ட வெண்ணிலா மறுபடியுமே வந்து எழுந்துட்டாங்க. எழுந்ததுமே விஜயை தான் வந்து தேடுறாங்க. விஜய் விஜய் நீ எங்கே போன, இனிமேல் நீ என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகக்கூடாது சரியா, என் கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை நினச்சிட்டு இருக்கிறாங்க. காவேரி வேற என்னன்னு தெரில, கால் பண்ணாலே அவகிட்ட கூட நம்ம சரியாக பேச முடியலை, அவள் எல்லாத்தையுமே வந்து கேட்டிருப்பா, பாவம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பா, நம்ம உடனே வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி வெண்ணிலா நான் வெளியே போகிறேன், போயிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு எங்கே போனாலும் நானும் வருவேன், என்னை கூட்டிகிட்டு போ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வெண்ணிலா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே தான் தங்கியிருக்கிறேன், கொஞ்சம் எனக்கு ஒர்க்கு விஷயமா சரியா, இப்போ எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இல்லை நானும் வருவேன், நீங்கள் எங்கே போனாலும் என்னை கூப்பிட்டு போங்க, உங்கள் கூடயே தான் நான் இருப்பேன் விஜய், நீங்கள் எந்த வேறு வீட்டில் தங்கினாலும் பரவாயில்ல, அங்கே தான் நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல், ஏன்னா இந்த டைமில் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து உண்மையவும் சொல்ல முடியாத ஒரு காரணத்தினால இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது அவர் இப்போ இருக்கிறாரு பார்த்தீங்களா அந்த வீட்டுக்கு. இங்கே வெண்ணிலா விஜய் ரெண்டு பேருமே வராங்க. வரதை பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியோட ஃபேமிலி மொத்தமாக ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதம்மா இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு சாரதா, இங்கே பாரு கங்கா, நான் தான் சொன்னேன்ல இந்த பையன்லாம் திருந்தவே மாட்டா, என்னமோ வந்து ஆளாளுக்கு இந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தீங்க, இந்த பார்த்தீங்களா இவன் லட்சணத்தை, இதுதான் இப்போ எதுக்கு இந்த பொண்ணை கூப்பிட்டு இங்கே வரணும், இவனுக்கு காவேரி சந்தோஷமாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது போல், அவள் இப்போ தான் கொஞ்சம் ஏதோ வந்து சந்தோஷமாக இருந்தா, மறுபடியுமே வந்து இந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னா அவள் எவ்வளோ மனசு கஷ்டப்படுவா, சரி எதுக்கு இங்கே வரணும், போயிட்டு அங்கேயே இவ கூட இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணது ரொம்பவே தப்பு. வெண்ணிலாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் காவேரிக்குமே தெரிய வருது. காவேரி இங்கே வெண்ணிலா விஜய் ரெண்டு பேருமே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உடஞ்சி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட ரொம்பவே க்ளோஸாக நடந்துக்கிறாங்க. ஒரு மாதிரி விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது காவேரி உடஞ்சி போய் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ரொம்பவே தைரியமாக இருக்கணும். இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க ஒன்றுமே புரியலை. எவ்வளோ எவ்வளோ விகா ஃபேன்ஸ் வந்து சந்தோஷமாக இருந்தோமோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேடாக தான் போயிட்டுருக்கு. என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.